ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coimbatore மாவட்டத்தில் உள்ள Townhall அப்படிங்கிற பகுதி தான் வந்திருக்கோம். இந்த பகுதியில் வந்து ஷெரீஃப் அப்படிங்கிறவர் ஒரு குடோன் வச்சுருக்காரு. இந்த குடோனில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய கலப்படமான உலகத்தில் வந்து கலப்படம் இல்லாத நாட்டு பயிர்களை வந்து இவர் சேமித்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட வாங்கி ஒரு கொள்முதல் பண்ணி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த நாட்டு பயிர்களையும் கலப்படமான பயிர்களையும் எப்படி நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி வாங்கி சமைக்கிறது, அதை எப்படியெல்லாம் விற்பனை பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி நேரடியாக அவர்கிட்டே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் செல்ஃபி டாக்ஸின் மாலை வணக்கம். மருந்தே உணவு அப்படின்னு நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மருந்தே உணவுன்னா எப்படிங்க? வெறும் உணவுலையே எல்லாம் சரியாயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரியாகும். உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் எல்லாத்தையும் மாறுபடுத்தணும். முதல்ல இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெரியவங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாட்டு கொண்டக்கடலை, நாட்டு பச்சைப்பயிறு, நாட்டு மல்லி, அப்புறம் நாட்டு மிளகாய், இதெல்லாம் வந்து யாருமே வந்து விரும்பி வாங்குறதில்ல. நீங்கள் போகிறீங்க, ஒரு பொருள் அழகாக இருக்குது, இந்த பொருளை ஒரு கிலோ கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுறீங்க. ஆனால் அந்த பொருளோட மகத்துவம் என்னன்னு யாருக்குமே தெரியறதில்ல. அதை தெரியறதுக்கு தான் இந்த Selfie Talks YouTube channel வந்து ஒரு நல்ல முயற்சியாக இந்த மக்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம். முக்கியமாக உங்களோட ஆதரவு தேவை. உங்கள் ஒவ்வொருத்தர் ஷேர்னால தான் எல்லாரும் இதை பார்ப்பாங்க. அதனால் நிறைய பேர் நல்ல பொருளை வாங்கக்கூடிய ஒரு உதவி உங்கள் மூலியமாக கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பதிவை நாங்கள் போடுறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்போவுமே செல்ஃபி டாக்ஸ்க்கு இருக்கணும். Thank you.
அண்ணே வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷெரீஃப்.
ஓகேண்ணே, நம்ம ஷாப்போட பேர் என்னங்கண்ணே?
நம்ம ஷாப்போட பேர் வந்து விவசாயிகள் இருந்து டைரெக்டாக கொள்முதல் பண்ணுற வியாபாரம் பண்ணுறதுனால நம்ம விவசாய வியாபாரின்னே வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம். முக்கால்வாசி நம்ம சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவே மருந்து அப்படிங்கிற நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த உணவே மருந்துங்கிறத எப்படி வாங்கணும்? நிறையா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கடையில் போய் பொருள் வாங்கும்போது எப்படி பொருளை வாங்கணும்? ஒரு மல்லி ஆகட்டும், ஒரு கடலை ஆகட்டும், ஒரு கொள்ளாகட்டும், இது தரமான பொருளான்னு பார்த்து வாங்குறது எப்படிங்கிற சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நாங்கள் வெளியிடுறோம். உங்களுக்கு பேராதரவோடு எங்களுக்கு தரணும்னு கேட்டுக்கிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த பற்றின விஷயத்துக்கு உள்ளே போய் பார்ப்போம்.
ஓகேண்ணே, நம்ம ஷாப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குண்ணே?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பஜார், அதாவது ukkadam அரிசிக்கடை பஜாரும்பாங்க. அந்த பஜாரில் வந்துட்டு ரங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட்டில் நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. எல்லாமே விவசாயிலிருந்து டைரெக்டாக கொள்முதல் பண்ணி தான், எந்த ஒரு இது இல்லாமல் ஒரிஜினல் நாட்டு மல்லி, ஒரிஜினல் நாட்டுக்கடலை, இதை மட்டுமே நாங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம் கடை வீதிக்குள்ளாக.
ஓகேண்ணே, நம்ம ஷாப்பில் வந்து என்னென்ன இருக்குது மற்ற எல்லா விஷயத்துலையும் நம்ம பார்த்துடலாங்களா?
எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது நம்ம விவசாயிலிருந்து என்ன கொள்முதல் பண்ணுறோமோ அதை வந்து பொதுமக்களுக்கு நல்ல முறையில் இப்படி போய் கேட்டு இந்த பொருளை வாங்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணே, வாங்க பார்த்துடலாம்.
வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வர்ற மல்லி. ராஜஸ்தான்லேருந்து இப்படி உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக வர்ற மல்லி தான் நீங்கள் நிறைய பேர் விரும்பி வாங்குறீங்க. ஆனால் இதில் மனம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக மனம் இருக்காது. வெறும் அந்த ஹீட் போட்டு இதை கலராக்கி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் தெரியாமல் நிறைய பேர் எங்கோ கடை வீதிக்கு போன உடனே இது நல்ல வெள்ளை கலராக இருக்குது, இதில் போடுங்க 1 கிலோ அப்படின்றீங்க நீங்கள். ஆனால் ஒரிஜினல் மல்லி எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஒரிஜினல் மல்லி, நாட்டு மல்லி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, அந்தியூர், வல்லக்குண்டாபுரம் போன்ற இடத்துல இருந்து இந்த ஒரிஜினல் நாட்டு மல்லி வருது. இந்த மல்லி பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது யாருக்குமே தெரியாது. சுக்கு மல்லி காப்பி குடின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம வந்து நிறைய பேருக்கு புரியாது. சுக்கும் மல்லி, மல்லிங்கிறது மணத்தை கூட்டுறது, உடம்புல இருக்கிற தேவையான கழிவுகளை அகற்றுறது, உடம்பை மணக்க வைக்கக்கூடியது தான் மல்லி. இந்த மல்லியை எப்படி நம்ம பார்த்து வாங்கணுங்கிற சொல்லித்தரேன் பாருங்க. முதல்ல இந்த மல்லி நீங்கள் வாங்குறீங்க. இது வந்து ராஜஸ்தான் மல்லி. இந்த மல்லி வாங்கின உடனே இப்படி நல்லா கசக்குறீங்க. கசக்கிட்டு இதை அப்படியே அதில் போட்டுட்டு உங்கள் கையை மோந்து பாருங்க. சத்தியமாக அந்த வெறும் அந்த புல்லு மணம் தான் அடிக்கும். ஆனால் அதே இந்த மல்லி, நம்ம மல்லி, நாட்டு மல்லியை வாங்கிட்டு இப்படி கையில் வச்சுட்டு நல்லா கசக்குறீங்க. நல்லா எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ நல்லா கசக்குறீங்க. உள்ளே போடுறீங்க. கையை மட்டும் மோந்து பாருங்க, அப்படி மணக்கும். அது இல்லாமல் நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச விஷயம்னா, ஒரு 2 மல்லி எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, வாயே மணக்கும். அப்படிப்பட்ட மல்லியை வாங்கினீங்கன்னா தான் உங்கள் குழம்பு, அது கறி குழம்பா இருக்கட்டும், சாம்பார் ஆகட்டும், முக்கியமாக வந்து ஒரு குழம்புக்கு வந்து 60% மணம் கொடுக்கறது வந்து மல்லி தாங்க. மல்லி, மஞ்சள், ஏலக்காய், இந்த 3 தான் வந்து ஒரு பொருளை வந்து நல்லா கமகமக்க மணமணக்கும். ஆனால் நிறைய பேத்துக்கு தெரியாமல் நேராக போகணுன்னு கடையில் இந்த மல்லியை வாங்குறீங்க, வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது, அடடா இது சூப்பர் மல்லிடா அப்படின்னு நீங்களே முடிவு எடுத்துறாதீங்க. விவசாயிகள்கிட்ட வாங்குறதுனால நாங்கள் சொல்கிறோம். விவசாயிகள்கிட்ட டைரெக்டாக போய் கொள்முதல் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு தர்றோம். நல்ல மல்லி வாங்கணும்னா நாட்டு மல்லி வாங்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சில கடைகள்லாம் இருக்குது, மயில் மார்க் சம்பாரவை அப்படின்னு வச்சுருக்காங்களா, அவரெல்லாம் வந்து கொள்முதலே வந்து தரமான மல்லியை வாங்கி மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து எப்படி கேட்டீங்கன்னா மயில் மார்க் சம்பாரவையில் நாட்டு மல்லி, ஒரிஜினல் மல்லி வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறாங்க அவங்க. அதனால் உங்களுக்கு அங்கேயும் கிடைக்கும். எங்கள்கிட்ட இருந்து நிறைய வாங்கிக்கிறாங்க அவங்க. அவங்க டைரெக்டாக விவசாயிகிட்ட கொள்முதல் பண்ணுறதுனால உங்களுக்கு கம்மி விலைக்கு அந்த நாட்டு மல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி இந்த மல்லி வாங்குனீங்கன்னா உங்கள் குழம்பு மணக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கே சாப்பிட்றதுக்கே, ஒரு எதுகளிப்பு மாதிரிலாம் வரும். அதனால் நல்ல மல்லினா நாட்டு மல்லி வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா, அடுத்ததுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு கொண்டக்கடலை. நாட்டு கொண்டக்கடலை யாராவது போய் இப்போ கடை வீதியில் வாங்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக யாருமே வாங்குறது கிடையாது. போன உடனே அந்த சின்ன சைஸில் இருக்கிற குலாபிம்பாங்க, இது வந்து வடநாட்டிலிருந்து இங்கே கொண்டு வர்றாங்க. அந்த கடலை தான் நிறைய பேர் விரும்பி வாங்கி சாப்பிட்றீங்க. அதில் டேஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இந்த கடலையும் அந்த கடலையும் வாங்கி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். அதுக்கும் பத்தாமல் இது வந்து நம்ம coimbatore இல் பொள்ளாச்சி மாவட்டத்திலே நிறைய விளைச்சல் இருக்கிறதுனால இந்த நாட்டு கொண்டக்கடலை வந்து ரொம்ப இம்யூனிட்டி பவர் கூடுதல் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு ஜிம்முக்கு போகிறவங்களாகட்டும் ஒரு 10 கடலை நைட்டு ஊற போட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு வந்து அது அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால தான் நாட்டு கொண்டக்கடலை வந்து இப்போ வந்து புரோட்டீன் பவுடருக்கெல்லாம் வந்து நாட்டுக்கடலை அதிகமாக வந்து இதை மிக்ஸ் பண்ணுறாங்க. 40% வந்து புரோட்டீன் பவுடருக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறதுனால ஜிம்முக்கு போகிறவங்களுக்கெல்லாம் போதிய ஹெல்த் கிடைக்குது. அது நிறைய பேர்த்து உங்களுக்கு யாருக்கு தெரியறதில்ல. நேராக கடை வீதிக்கு போகிறீங்க, ஒரு கிலோ கொண்டக்கடலை கொடுங்க கேட்குறீங்க. ஆனால் என்ன கொண்டக்கடலை கொடுங்க, பனிக்கடலையா இல்லை வந்து குலாபி கடலையா நீங்கள் யாருமே கேட்கறதில்ல. அதனால் இந்த கடலை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வாங்க வந்து பாருங்கள், இது எப்படி கொண்டக்கடலை வந்து நாட்டு கொண்டக்கடலைங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நாட்டு கொண்டக்கடலைங்க. இதே நான் சொல்கிற மாதிரி நீ குலாபி கொண்டக்கடலை அப்படின்னு நீங்கள் வந்து கடையில் வந்து உங்களுக்கு கொடுக்குற கடலை வந்து இந்த கடலை தான் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குட்டி குட்டி சன்னமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் என்ன ஹெல்த் இருக்குங்கிறது இதை விட இதில் வந்து நல்ல புரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மஞ்சள் மஞ்சள் நல்லா இருக்கும். இது அதிகமாக பொள்ளாச்சி அன்னூர் பகுதியில் விளையுது. உணவே மருந்துன்னு எதுக்கு சொல்கிறாங்க? நல்ல பொருளை நம்ம வாங்கி சாப்பிடணுங்கிறக்காக வேண்டிதான் உணவே மருந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது யாருமே எதிர்பார்க்கறது கிடையாது. நேராக கடைக்கு போகணும், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் நேராக ஒவ்வொரு கிலோ பாக்கெட் நீங்கள் போட்டு எடுத்து வந்துடுறீங்க. அதில் என்ன கடலை, முதல்ல நாட்டு கொண்ட கடலையான்னு கேட்டு வாங்குங்க.
ஓகேண்ணா, அடுத்துங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளு. கொள்ளுங்கிறது வந்து குதிரைக்கு ஏன் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, குதிரை எவ்வளோ ஓடுனாலும் அந்த இளைப்பு வராது. அதாவது உடம்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க கொள்ளு சாப்பிட்டா தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைஞ்சு இருக்க வேண்டியதான் கொள்ளு சாப்பிட்றோம். ஆனால் இந்த கொள்ளுலேயே நாட்டுக்கொள்ளு, ஹைபிரிட் கொள்ளுன்னு தனியாக இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது ஹைபிரிட் கொள்ளு. இது வந்து மைசூர், ஆந்திரா போகிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி கொள்ளு இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு பாலிஷ் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து நாட்டுக்கொள்ளு கிடையாது, இது வந்து ஹைபிரிட் கொள்ளு. அதே வந்து நாட்டுக்கொள்ளுங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டாக இருக்கும், உங்களுக்கு வெயிட்டும் நல்லா கூடுதலாக வரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து சாப்பிட்டாலே வந்து நமக்கு தேவையான ஒரு எனர்ஜி வந்துடும். கொள்ளு எப்பவுமே வந்து சாயந்தர டைமில் குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க. தயவு செய்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி கொண்டக்கடலை, இந்த மாதிரி பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி தேங்காயை போட்டு நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தை ஹெல்த்தாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்ல இம்யூனிட்டி பவர் கூடும், சூப்பராக இருக்கும்.
இது வந்து நாட்டுக்கொள்ளு, இது வந்து ஹைபிரிட் கொள்ளு.
நாட்டுக்கொள்ளு, இது ஹைபிரிட்டு.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணா. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு. இந்த பச்சைப்பயிரில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நாடு, இன்னொன்று லைன் அப்படிம்பாங்க. லைன்னா வெளியூர்லேருந்து வர்றது. ஆனால் நம்ம நாட்டோட பயிர் மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது இருக்காது. சப்போஸ் நம்ம எத்தனை மணி நேரம் ஊற வச்சாலும் கடுக்கு கடுக்கு கடுக்குன்னு ஒரு இது இருக்கும். அது பெண்மணிகளுக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த நாட்டு பச்சை பயிருங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் விளையிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊற போட்டால் மாவு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். அதை பச்சை பயிறு கடைஞ்சாலே ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கணும். அந்த கடைஞ்சாலே ஈஸியாக கடைஞ்சிடணும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் ஊறுறக்கும் லேட் ஆகும். என்கிட்ட அந்த பாலிஸ் தன்மை இருக்கிறனால இது வந்து ரொம்ப ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் உங்களுக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். ஆனால் இது இந்த நாட்டு பயிரில் வந்து அந்த இது கிடையாது. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கிறனால நீங்கள் நிறைய பேர் வாங்கிடுறீங்க.
கரெக்டுங்க. ஏன்னா அது வந்து நல்ல கலராக இருக்குது.
இது வந்து ஆமாங்க, கலராக இருக்கிறனால நிறைய பேர்
இந்த லைன் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கறதுக்கே வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது.
அதான் கவர்ச்சியை கொடுத்துட்றாங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினாலிட்டியாக அந்த நாட்டு பயிர் இருக்குது.
கவர்ச்சியாக கொடுக்குறாங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
அதனால் வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும், ஊட்டம் இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் இனி வரும் காலகட்டங்கள் நம்மளோட சங்கதிகளுக்கு வந்து இதை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்கிறக்காக வேண்டி தான் இந்த வீடியோவே நான் வந்து பதிவு செய்கிறோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்வாதாரத்துக்கு உணவே ஒரு மருந்துங்கிறக்காக வேண்டி இதை நான் விஷயத்தை சொல்கிறோம். மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. Thank you.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடு நாட்டு காய்கறிகள் எல்லாமே வந்து கலந்துருச்சு.
கண்டிப்பாக இப்போ தக்காளி ஆகட்டும், நாட்டுக்கு தக்காளி வந்து டேஸ்ட் கொடுக்கும், ஹைப்ரிட் தக்காளி டேஸ்ட் இருக்காது. ஆனால் என்ன அழகாக இருக்குங்கிறனால நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை. வெள்ளை சக்கரை கேடுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய பேர் இன்னும் சாப்பிட்றவங்க சாப்பிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், கேடு.
ஆனால் அதையும் மீறி இப்போ எல்லாமே மாறி பழைய அந்த உணவு பழக்கத்துக்கு வரும்போது எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் வாழணுங்கிறதான் நம்ம ஆசை. அதுக்காக வேண்டிய இந்த வீடியோ.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் எல்லாமே கலந்துருச்சு ஒன்றா. கரெக்டுங்களா?
கண்டிப்பாக
நாட்டு பொருளுங்கிறது இன்னைக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கிடைக்கிறதே கிடையாது. விவசாயிகளே முக்கால்வாசி இப்போ விவசாயிகள் எல்லாம் விளைநிலங்கள்லாம் வந்து வியாபாரத்தின் நோக்கத்தில் வந்து எல்லாம் அப்பார்ட்மெண்ட்டுகளாகவும் வீடுகளாகவும் ஆகிட்டு இருக்குது. இனி காலப்போக்கில் இந்த மாதிரி உணவுப் பொருள்லாம் கிடைக்குமாங்கிறதே கஷ்டம். அதனால் இந்த மாதிரி உணவுப் பொருளை நீங்கள் வாங்கும்போது தான் அந்த விவசாயி நல்லாகும், அவன் குடும்பம் நல்லாகும், நமக்கும் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமாம், டவுட்டாக இருக்குது.
அதனால் தயவு செய்து எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன கேட்டினா, எதாக இருந்தாலும் தெளிவாக முடிவெடுங்க, தெளிவான பொருளை தேர்ந்தெடுங்க, உணவு பழக்க முறைகளை கடைபிடிங்க. அதை தான் சொல்ல முடியும். உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு பாக்கி எந்த மருந்து மாத்திரையில நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமாக நேரமாக சாப்பிடுங்க, நேரமாக தூங்குங்க. வணக்கம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஏன்னா இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு கலப்பட உலகமாயிருச்சு.
கண்டிப்பாக
இந்த காலகட்டத்துலையும் நீங்கள் வந்து நாட்டு பொருட்களை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளோட நலன் கருதி எல்லாமே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய தொழில் வந்து இன்னும் சிறக்கிறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதை விட நிறைய இன்னும் விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Selfie Talks.
தேங்க்ஸ்ண்ணா. ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி உள்ள கலப்படமான உலகத்தில் வந்து எல்லாமே கலந்துருச்சு. எதில் வந்து நல்லது இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாமல் போயிடுது. அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பாலிஷ்டாக அதை வந்து ரொம்ப பாலிஷ் பண்ணி கலர்ஃபுல் பண்ணி மக்களுக்கு வந்து ஈஸியாக விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயங்களை வந்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் செல்ஃபி டாக்ஸோட முக்கியமான எண்ணம். ஸோ இந்த வீடியோக்காக தான் ரொம்ப நாள் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்த வீடியோ கிடச்சிருச்சு. ஸோ இவரை கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு வந்து இவ்வளோ நாட்கள் ஆகி போச்சு. இந்த மாதிரியான விவசாயிகள்கிட்ட வந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நாட்டு பயிர்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான எண்ணம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாட்டு பயிர்களை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்ருக்கு. ஏன்னா விவசாயம் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அழிஞ்சிட்டு போயிட்டுருக்கிறதுனால ஏகப்பட்ட பேர் இந்த நாட்டு சம்பந்தமான பயிர்களை வந்து விளைவிக்காமலே போயிடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம தடுக்கணும். மேலும் நம்ம மறுபடியும் வந்து பழைய காலத்து முறைப்படி நம்ம வந்து நாட்டு பயிர்களை அதிகமாக விளைவிச்சு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணமே. ஸோ அதுக்கு ஒரு ஏற்பாடாக இன்றைக்கி வந்து நம்ம ஷரீஃப் அப்படிங்கிறவர் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து எப்படி அதை நேரடியாக கொள்முதல் பண்ணி விவசாயிகள்கிட்ட வந்து எப்படி அதை கொடுக்கணும், எங்கெங்கெல்லாம் அந்த பொருட்கள் விளையுது, நம்ம எப்படி தரம் பார்த்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பிரத்யேகமாக இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை முத முறை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான business வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு அற்புதமான யூஸ்ஃபுல்லான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.